101வது பாடலாக வரும் நூல் பயன் என்ற ஒரு பாடலை உச்சரிப்பதன் மூலம் நாம் பெறலாம். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ அல்லது மாலை 4:30 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ளாக நாம் அபிராமி அந்தாதி பாடி வழிபடலாம். முதலில் 101வது பாடலாக வரும் நூல் பயன் பாடலை அபிராமி அம்மாவை மனதார வேண்டி 3 முறை பாராயணம் செய்ய வேண்டும். பின்னர் என்ன காரிய சித்தி வேண்டுமோ அந்த காரிய சித்திக்கான அபிராமி அந்தாதி பாடலை 3 முறை பாராயணம் செய்ய வேண்டும். இப்போ நாம வழிபாட்டை தொடங்கி முதலில் பாட வேண்டிய நூல் பயன் பாடலை பார்க்கலாம். ஆத்தாலை எங்கள் அபிராம வல்லியை அண்டம் எல்லாம் பூத்தாலை மாதுளம்பூ நிறத்தாலை புவியடங்க காத்தாலை அங்குச பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாலை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. இந்த பாடலோட பொருள் என்னன்னு